ரஜினிகாந்த் மீனா நடித்த எஜமான் படத்தினுடைய மைய கருவே எதுனா, மனைவி கணவனுக்கு தெரியாமல் அல்லது ஊராருக்கு தெரியாமல் குழந்தை பெற்று பெற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையே தெரியாமல் இருப்பதற்காக வயிற்றுல தலையாணையை வச்சுக்கிட்டு நடிப்பாங்க. வந்து மீனா வளகாப்புலாம் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு பெரிய சாங்லாம் இருக்கும். ஆக்சுவலாக அந்த கதை டிஸ்கஷன் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணனுக்கும் ரஜினிக்குமே வந்து இந்த காட்சி ஒர்க் அவுட் ஆகுமா, ரெண்டாவது இந்த காட்சி நம்பகத்தன்மையாக இருக்குமா, மக்கள் ஏற்றுப்பாங்களா, மக்கள் வந்து அவ்வளோ புத்திசாலித்தனமானவர்கள், நீங்கள் எப்படி இதை வந்து ஒரு காட்சிப்படுத்த போகிறீங்க? ஏன்னா ஒரு கதையாக சொல்கிறது ஈஸி, காட்சிப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் காட்சி திரையில் பார்க்குறவனை நம்ப வைக்கணும், அது ரொம்ப முக்கியம்னு ஆர் உதயகுமார் நான் சொன்னேன், சார் இதை கண்டிப்பாக பண்ணிடலாம், என்னை நம்பி இதை கொடுங்க, நீங்கள் பாருங்கள் இந்த காட்சி பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்போது ஓகேன்னு விட்டுட்டாங்க. எஜமானுடைய கதையெல்லாம் தெரியும். படம் வந்த பிறகுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு காட்சிகள்லாம் சுணக்கமாக இருந்தது. அதன் பிறகு கொஞ்சம் பிக்கப் ஆச்சு. வழக்கம் போல் ஏவிஎம் நிறுவனத்தினுடைய அந்த விளம்பர யுக்தின்னு ஒன்று வாங்கல, இப்போ தான் நமக்கு சோஷியல் மீடியா, யூடியூப் சேனல் அது இதுன்னு வந்துடுச்சு. அப்போல்லாம் வெறும் பிரிண்ட் மீடியா தான். இப்போ எஜமான் படத்தில் ஒரு குறிப்பிட்ட காட்சியை சொல்லி இந்த காட்சியை பற்றி என்ன தெரியுதோ அதை நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் கார்டில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இதை ஒரு நூறு பட்டு புடவைகள் அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் ஒன்று தினத்தந்தியில் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ லெட்டர் வந்து குவிய ஆரம்பிச்சிச்சு. குவிய ஆரம்பித்து அதுக்கப்புறம் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. குறிப்பாக அந்த மீனாவுடைய அந்த காட்சி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பல தாய்மார்கள் வந்து என்னையா இது குழந்தை பெற்றுக்க முடியாத நிலைமையில் மீனா இருக்காங்க, எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு படம் பார்த்துலாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சில தினங்களுக்கு முன் தீபிகா படுகோனே, பாலிவுட் நட்சத்திரம் தீபிகா படுகோனே கர்ப்பமாக இருக்காங்க. அந்த கர்ப்பம் வந்து பொய் கர்ப்பம் அப்படின்லாம் சொல்லி சோஷியல் மீடியாவில் சில பேர் விஷமத்தனம் பண்ணி விட்டாங்க. அதுக்கான ஸ்டில்ஸ்லாம் எடுத்து போட்டு அவங்க சும்மா வந்து நடிக்கிறாங்க, அவங்க உள்ளே வந்து தலையாணையை வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதோ பாருங்கள் சமீபத்தில் அவங்க ஒரு ஒரு படத்தில் நடித்ததுக்கான புகைப்படம் பாருங்கள், வயிறு ஃப்ளாட்டாக இருக்குது, இன்னொரு புகைப்படம் பாருங்கள், வயிறு இவ்வளோ பெருசு இருக்குது, அப்புறம் சின்னதாக இருக்குன்னு சோஷியல் மீடியாவில் எதை வேணாலும் கொட்டலாம். ஆனால் தீபிகா படுகோனுக்கு அது கொஞ்சம் பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்குது. வருத்தத்தை கொடுத்து, நான் நிஜமாக தான் என்னுடைய குழந்தையை என் வயிற்றில் சுமக்கிறேன், பத்து மாதம் சுமக்கிற ஒரு தாயாக சுமந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய தாய்மையும் என்னுடைய குழந்தையும் தயவு செய்து கொச்சைப்படுத்தாதீர்கள் சமூக வலைதளங்களில் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ கூட அம்பானி விட்டு விசேஷத்துக்கு போகும்போது ரஜினியும் லதா ரஜினிகாந்த் உட்காந்துட்டு இருக்கும்பொழுது அப்படி ஒரு ஆசீர்வாதம்லாம் பண்ணி தீபிகா படுகோனே சொல்லியிருந்தார். இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ சமீபமாக இந்த வாடகை தாய் என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப அதிகமாகி போச்சு. இந்த வாடகை தாயில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்றுன்னா அந்த அந்த பெண் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு உடல் தகுதி இல்லாத ஒரு ஒரு நிலை இருந்தால் வாடகை தாய்.
இன்னொன்று என்னன்னா, வயது கொஞ்சம் அதிகமாயினா வயது மூப்பு காரணமாக முடியாத போகலாம், மருத்துவர்கள் சொல்லிடுவாங்க. ஆனால் சமீபமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திரைப்பிரபலங்கள், நடிகைகள் தங்களுக்கு ஏஜ் ஆகிட போகுது, குழந்தை பெற்றுக்கிட்டால் ஏஜ் ஆகிட போகுது அப்படின்றதுக்காக வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பரவலாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அது பாலிவுட்டில் ஆரம்பித்து இந்தியா முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. எங்கள் தாய்மன்த்து ஒரு பெரிய விஷயங்க வந்து இன்றைக்கி எவ்வளோ பேர் இந்தியாவில் வந்து இந்த குழந்தை பிறக்காமல் அப்படியாங்க தமிழ்நாட்டில் இன்றைக்கி பாருங்கள், ஒரு பக்கம் நவீன மருத்துவங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் இன்றைக்கும் அரசமரம் ஆலமரத்தை சுற்றுறது, போய் அதுக்காக விரதம் இருக்கிறது, வேண்டுதல் பண்ணுறது, அதுவும் ஒரு நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை. ஏன்னா அந்த குழந்தை வந்து அவ்வளோ குழந்தை இல்லாதவர்களாம் அந்த அதனுடைய கஷ்டம் தெரியும். அப்புறம் தொடர்ச்சி அந்த குழந்தைகள் திருட்டுலாம் நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் பிடிக்கிறாங்க. பிடிச்ச அவங்ககிட்ட கேட்கும்போது பார்த்திங்கன்னா யாருக்கோ இல்லாதவங்களுக்காக வித்துடுறாங்கன்னா அது மிகப்பெரிய குற்றம். அது ஒரு தாயை பெற்று வச்சிருந்த குழந்தை இன்றைக்கி திருடி போகிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய குற்றம். ஆனால் அவங்க சொல்கிற பதில் என்னென்னா, யாருக்கோ ஒருத்தர் இல்லாதவங்களுக்கு நாங்கள் எடுத்து போய் வித்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் உங்கள் அழகு, உங்கள் பொலிவு, உங்களுடைய இளமை குலைந்து விட போகிறது என்பதற்காக வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றுக்கிறீங்களா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி கண்டனங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம nayanthara விக்னேஸ்வரன் வாடகை தாய் மூலமாக ரெட்டை குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும்போது அப்போ அவ்வளோ பெரிய விஷயமாக பேசப்பட்டது வந்து அது கூட சர்ச்சையாச்சு வந்து. இவங்க முறைப்படி அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது வந்து. அது முறைப்படி இவங்க பதிவு பண்ணியிருக்காங்களா, இத்தனை காலகட்டத்துக்குள்ளே இருக்குதா, இவங்க வந்து அனுமதி அரசாங்கத்திடம் அனுமதி வாங்கினார்களா, இப்படி நம்ம சர்ச்சையெல்லாம் வந்து சர்ச்சையெல்லாம் உடச்சி இதெல்லாம் ஆகிடுச்சு. அப்புறமா உயிர் உலகுன்னு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அவங்க எதுக்காக அந்த வாடகை தாய் மூலிமா குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க அவங்க சொல்ல சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. மேபி வந்து அது அவங்களுடைய விருப்பம். அது அதை தாண்டி இப்போ அது தா தாண்டி பார்த்திங்கன்னா nayanthara மேலே இன்னொரு பிரச்சனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வெளியே. என்னென்னா, ஒரு படப்பிடிப்புக்கு வரும்பொழுது அவருடைய உதவியாளர் ஒரு ஏழு எட்டு பேரோடு வரும்பொழுது இந்த உலக உயிர் இந்த ரெண்டு குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு ஆயாமாவோடு வராங்க. இந்த ஏழு பேருக்கும் நாங்கள் தான் சம்பளம் பேட்டா கொடுக்கணும், அந்த ஆயாமாவுக்கும் நாங்கள் தான் சம்பளம் பேட்டா கொடுக்கணும்னு சில தயாரிப்பாளர்கள் குமுறியதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக தமிழில் தமிழ் சினிமா வட்டாரத்தில் தமிழகத்தில் அதிகம் வந்து இந்த வாடகை தாய் சம்பந்தமாக பேசப்பட்டது nayanthara விக்னேஸ்வரன் சம்பவத்துக்கு பிறகு தான். ஆனால் பாலிவுட்டில் இது ரொம்ப சகஜங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஷில்பா ஷெட்டி நீங்கள் தெரியும், கிரிக்கெட் மேட்செல்லாம் ஒரு டீமுடைய ஓனராக இருந்தவங்க, பிரபுதேவா கூட டான்ஸ் ஆடின அந்த ஷில்பா ஷெட்டி, அப்புறம் அவர் கணவருக்கும் அவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனையில் கூட மாட்டினாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பத்தில் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க.
இயற்கையான முறையில் கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்க போகிற விழாக்கள்லாம் வந்து எடுக்கிற புகைப்படங்கள்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப கிழடான தோற்றம் உங்களுக்கு வந்துடுச்சு, இளமையெல்லாம் மங்கி போயிடுச்சு அப்படின்னா ஏகப்பட்ட மேக்கப் சாதனங்கள்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பியூட்டி பார்லர்லேயே கிடக்கிற ஒரு நிலைமைக்கு வந்து, அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தவுடனே நிச்சயமாக நான் வந்து கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றுக்க மாட்டேன், அது ஒரு வாடகை தாய் மூலியமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அதே போல் ரெண்டாவது குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் இதே தமிழ் சினிமாவில் அமலாபால், அமலாபாலுடைய வதந்திகள், பிரச்சனைகள், அப்புறம் கிசுகிசுகள் எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு கா அவங்க காதலனை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு முறையும் அந்த கர்ப்பமாக இருக்கிற அந்த புகைப்படத்துடன், அதில் ஒன்றும் தப்பே கிடையாதுங்களே, வந்து புகைப்படத்துடன் ஒவ்வொரு இதுவாக வந்து அதுக்கப்புறம் வளைகாப்புலாம் நடத்தி, பிறப்பால் கிறிஸ்துவ பெண்ணாக இருந்தாலும் பாண்டிச்சேரியில் பல காலம் இருந்தாங்க, வந்து ஆரோவில்ல இருந்தாங்க. வளைகாப்பு பண்ணி அப்புறமா வந்து அதுக்கான ஃபோட்டோஸ் எடுத்து அப்புறம் என் குழந்தை பிறந்துடுச்சு அந்த காமிச்சது, இதெல்லாம் இவங்களுக்கு எங்கே அந்த அழகு கெட்டு போச்சு அப்படின்னு மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாம் மீறி அமீர்கான் அவருடைய ரெண்டாவது மகனையோ மகளையோ இதே போல் தான் பெற்று, ஷாருக் கான் தன்னுடைய ரெண்டாவது மகனை வாடகை தாய் மூலியமாக தான் பெற்றுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, பழைய சம்பவம் ஒன்று, சாவித்திரி ஜெமினி கணேசன் இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய குழந்தைகளை கூட்டுக்கிட்டு எந்த விழாவுக்கும் போவாங்களாம். எங்கே போனாலும் அவங்க ரெண்டு பேரும் குழந்தைகளோடு தான் போவாங்களாம். அந்த குழந்தை ம பிறந்த உடனே ஜெமினியும் சாவித்திரியும் வந்து ஒரு புகைப்படம் வந்து அந்த காலகட்டங்களில் பொம்மையோ பேசும் படம் மாதிரியான பத்திரிகையில் வந்தப்போ அங்கே இருந்த சக நடிகர்கள்லாம் சொன்னாங்களாம், வந்து எங்கள் இதெல்லாம் வெளியே விடாதீங்க, இதெல்லாம் வந்து கந்திருஷ்டி ஆகுது போது. அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதே ஒத்துக்க மாட்டாங்க, கந்திருஷ்டி ஆகிட போதுன்னா சாவித்திரி தான் தடுத்து, இல்லை இது கந்திருஷ்டிலாம் கிடையாது, பொதுவாக நடிகைகள் அதை தாண்டி வசதி படைத்த பெண்களுக்கெல்லாம் குழந்தை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் கிடையாது, அப்போ எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கலாம், அப்போல்லாம் நல்லாவே வந்து இப்போ தான் குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து. அப்போ இது அவங்களுக்காக நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறோம். எப்படியாப்பட்ட பதில் பாருங்கள் வந்து. அப்போ வந்து செலிப்ரிட்டிகள் தவிர பெரிய பணக்கார வீட்டு பெண்கள்லாம் வந்து அதை அவாய்ட் பண்ணியிருக்காங்க வந்து. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும், நாங்கள் வந்து போஸ்ட் கொடுக்குறோம்னு சொல்லி அந்த புகைப்படம் இப்போவும் இருக்குது வந்து. அப்போ பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு வந்து. இது மாதிரி சினிமா பத்திரிகையில் வந்த அந்த புகைப்படம் பெரிய ட்ரெண்டி ட்ரெண்டிங்கில் போச்சு. அது தவிர பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளை கூப்பிட்டுக்கிட்டு எல்லா விழாக்களுக்கும் போகிறது வந்து அதெல்லாம் அந்த கவலையே கிடையாது. இந்த கிளாமரு, அட்ராக்ஷனு, அப்புறம் வந்து இந்த நடிகை குழந்தை பெற்று அப்போ ரொம்ப பார்ப்பாங்க இல்லைங்களா. எங்கள் திருமணம் ஆனதையே சொல்லாமல்லாம் வந்து மறைச்சிருக்கிறாங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இப்படி இருந்த ஒரு நடிகை அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நிறைய பேர் இந்த குழந்தையை பெற்றுக்கிறதுல ஒரு பெரிய ஆர்வமெல்லாம் காட்டியிருக்காங்க. அதை இதையெல்லாம் மீறி குறிப்பாக இந்த வாடகை தாயின்னு ரொம்ப ஈஸியாக நம்ம சொல்லி கடந்துடுறோம் இல்லைங்களா? அவங்களுடைய ஒரு பேட்டி ஒன்று படித்தேன் நான். அந்த அம்மாவுடைய பேட்டியை உண்மையிலேயே மனசு கலங்கி போயிடுச்சு. என்னென்னா, எங்களுக்கு வறுமை தாங்க, வறுமையின் காரணமாக யாரோட அந்த செம்மனை வந்து நாங்கள் சுமந்து அதை ப எட்டு பத்து மாதம் வயிற்றில் வச்சுருந்து அதுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருந்து, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வெளியில் போகும்போது ஒரு மாதிரி எங்கள் காதுபடவே பேசுவாங்க. அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு அந்த குழந்தைய பத்திரமா பார்த்து அதுக்கு வேலை வேலைக்கு நாங்கள் தடுப்பூசி போட்டுக்கின்னு நாங்கள் என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கிட்டு பிரசவ வேதனையை அனுபவித்து அந்த குழந்தை பிறந்து அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு எங்களுக்கு மயக்க நிலையிலிருந்து திரும்பி பார்க்கறதுக்குள்ளே அந்த குழந்தைய எடுத்து போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அதை தாண்டி என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அந்த தாய்மைன்றது எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னு ஒரு கண்ணீர் மல்க அந்த பேட்டியை பார்க்கும்பொழுது இதுதாங்க தாய்மை வந்து. எங்களுக்கு உண்மையிலே பண தேவை இருக்குது. பண தேவைக்காக தான் வந்து கருவை சுமக்கிறோம். கருவை சுமந்து அந்த குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த பிறகும் நாங்கள் கண்முழிப்பதற்குள் அந்த பச்சிளங்குழந்தையை சும்மா கூட பார்க்க விட மாட்டோம்னு தூக்கி போயிடறாங்க. என்னென்ன பாசமாயிட போது இந்த குழந்தையை எடுத்து உரிமை கொண்டாட போகிறாங்கன்னு ஒரு பயம் வந்து அதுக்கு எல்லாரும் லீகலாக வந்து கையெழுத்து எல்லாம் வாங்கிப்பாங்க. இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு இந்த அம்மா என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு குழந்தை மேலே ரொம்ப இதுவாகி போய் தேடிக்கிட்டு போயிருக்காங்களாம். அது அந்த குழந்தைய வந்து போகக்கூடாது, ஆக்சுவலாக போயிட்டு ஒரு முறை ஏதாவது காட்டுங்கன்னு ஒன்று விரட்டி விட்டுக்கிறாங்க வந்து. இதை விட உலகத்தில் கொடுமை எதுவுமே கிடையாதுங்கன்னு வந்து பணத்துக்காக பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டியதாக இருக்குது. இது எல்லாம் மீறி இன்னைக்கு இந்த அழகு கெட்டுற போது, அப்புறம் வந்து உருவம் வந்து வேறு விதமாக மாறிட போகுது, இடுப்புலையும் வயிற்றுலையும் வந்து சுருக்கங்கள் வந்துட போகுது அப்படின்றதுக்காக நடிகைகள் குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் வாடகை குழந்தையை தேடுவது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். இது நடிகைகள் மட்டுமல்ல, யாருமே கூடுமான வரைக்கும் நீங்கள் உடல் ரீதியாக அந்த தகுதி இல்லாதவர்களாக, இல்லை பலவீனமானவர்களாக, இல்லை குழந்தை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இயற்கையான முறையில் அப்படின்னு மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்டவர்களாக இருந்தால் ரைட்டுங்க. ஆனால் அழகு கெட்டு போக போகுது, இதுவாக போகுதுன்னு சொல்லும் போதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இந்த அழகு எவ்வளோ காலம் இருக்க போகுது வந்து? கிளியோபட்ரா விட அழகு யார் இங்கே வந்து? அப்படியேப்பட்ட கிளியோபட்ராவே வந்து வெளியே வரலையா ஒரு கட்டத்துக்கு அப்புறம். அப்புறம் யார் யாரோ பார்த்துட்டு கிளியோபட்ராவா அவங்க ஆயாவான்னு சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இங்கே இருக்கும் பொழுது இதை யாராக இருந்தாலும் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.